யாராவது உங்ககிட்ட செக்கை கொடுத்து ஏமாத்திட்டாங்களா? Cheque case எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியுமா? செக்கை வாங்கினவங்க மட்டும் இல்லை, செக்கை கொடுத்தவங்களும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். செக் ரிட்டர்ன் ஆன அடுத்த நாளே நீங்கள் பேங்க்கு டேரெக்டாக விசிட் பண்ணி செக் ரிட்டர்ன் மெமோ அதை கேட்டு வாங்குங்க. நீங்கள் போட போகிற செக் கேஸில் இந்த செக் ரிட்டர்ன் மெமோ ரொம்ப ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ். அந்த மெமோ வாங்கின முப்பது நாளுக்குள்ளார அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட நாம இது சம்மந்தமாக ஃபோன்லேயோ நேர்லையோ தகவல் தெரிஞ்சுக்கணும். அவங்க கிட்ட இருந்து எந்த தகவலும் கிடைக்காத பட்சத்தில் நம்ம ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பணும். அதாவது பதினஞ்சு நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளார அவங்க பணத்தை செட்டில் பண்ண சொல்லி நம்ம கேட்கணும். கொடுத்த பதினஞ்சு நாள் டைம்ல அவங்க அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கேஸ் போட தேவையில்லை. கொடுத்த டைம்ல இருந்து அவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வராத பட்சத்தில் அடுத்த முப்பது நாளுக்குள்ள நம்ம கோர்ட்ல கேஸ் தாக்கல் பண்ணி ஆகணும். அவங்க நம்ம கிட்ட கொடுத்த செக்கு பேங்க்ல இருந்து வாங்கின செக் ரிட்டர்ன் மெமோ, அட்வொகேட் மூலியமா நம்ம அவங்களுக்கு அனுப்பின லீகல் நோட்டீஸ், அது கூடவே அனுப்பின ஏடி கார்டு, இது நாளை வச்சு கோர்ட்ல நம்ம கேஸ் தாக்கல் பண்ணணும். இந்த செக் மோசடி உறுதி செய்யும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆறு முதல் இரண்டு ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைக்கலாம். இல்ல செக் அமௌண்ட்ல இருந்து ரெண்டு மடங்கு கூட தான் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கலாம். இல்ல ரெண்டுமே கூட அவங்களுக்கு தண்டனை விதிக்கப்படலாம். இந்த Cheque case எவ்வளவு நாளைக்கு நடக்கும், இந்த செக் கேஸ்ல இடைக்கால உத்தரவு வாங்குறது எப்படி அப்படி இது மாதிரி நிறைய தகவல் இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே செக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. விரிவான வீடியோ நான் சீக்கிரம் அப்லோட் பண்றேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இதை அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.